குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Duraimurugan மணல் கொள்ளையில் 50,000 கோடி சம்பாரிச்சிட்டாருன்னு உங்கள் கட்சிக்காரவங்களே சொன்னாங்க. அப்போ அங்கே போய் இப்போ பிடிக்காமல் வேறு என்ன பண்ணுவாங்க? ரூமுக்குள்ளே இருந்த லாக்கரு சாவி இல்லைன்ட்டான். அப்புறம் உடைச்சாங்க. அதனால் 24 மணி நேரம் ரைடுக்கு அப்புறம் முக்கியமான ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒன்றுமே எடுக்கலைன்னா எதுக்கு இப்போ டெல்லிக்கு ஓடணும் duraimurugan? டெல்லிக்கு போகிறவங்கெல்லாம் சீதாராமன், நிர்மலா சீதாராமன் தான் போய் பார்ப்பாங்க. ஜி ஸ்கொயரில் ரைடு அடித்த உடனே ஸ்டாலின் போய் ஏர்போர்ட்டில் போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்தார். அதே மாதிரி இப்போவும் அவர் எங்கே போயிருக்காருன்னா நிர்மலா சீதாராமன்ட்ட தான் ஓடி இருப்பார். போன எலெக்ஷனில், எம்பி எலெக்ஷன் 2019 இதே கதிரானந்த் வீட்டில் 10 கோடி ரூபா 11 கோடி ரூபா மூட்டை மூட்டையாக அள்ளிட்டு போனாங்க. இப்போ 6 வருஷம் ஆச்சு, ஏதாச்சும் நடந்ததா? இப்படி தான். இதுதான் பிஜேபி, எதுவும் பண்ண மாட்டாங்க. பொன்முடியையும் பையனையும் இரவு நேரத்திலலாம் கூப்பிட்டு விசாரித்தாங்க. என்னமோ நடக்க போகுதுன்னு நினச்சோம், மறுநாளே நின்று போச்சு. அதனால எப்போவுமே இடி இன்கம் டேக்ஸும் வேகமாக வருவாங்க. அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இவங்க யாரையாச்சும் ரெக்கமெண்டேஷன் இது பண்ணணும்னு வாயை திறக்க மாட்டாங்க. 23 எம்பி திமுகவில் இருக்கு. பாஜகவுக்கு இப்போ மெஜாரிட்டி இல்லை. பிஜேபியுடைய திமுக எலெக்ஷனில் பிஜேபியோட கூட்டு வைக்கவே மாட்டாங்க. ஆனால் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கப்புறம் கூட்டணி மந்திரி சபையில் போய் சேருவாங்க. எலெக்ஷனில் வச்சா
ஆரோட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்,
திராவிட முன்னேற்ற கழகம் டிஎம்கே வந்து இப்போ ஆட்சியில் இருக்காங்க. ஆனால் கடந்த ஒரு சில வருடங்களாகவே இடி ரைடு வர்றதா இருக்கணும், ரொம்ப அவங்க வந்து ரொம்ப பரிச்சயமான மாதிரியே மக்களிடையே பார்க்கப்படுது. ஏன்னா ஒரு எம்எல்ஏ வீட்டுக்கு வராங்க, ஒரு எம்பி வீட்டுக்கு ரைடு வராங்க, ஒரு அமைச்சர் வீட்டுக்கு, இப்போ duraimurugan அவர் வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதை எப்படி சார் பார்க்குறது?
தப்பு செஞ்சவங்க வீட்டுக்கு தான் வர்றாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இடி பேங்க் டிரான்சாக்ஷன்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. சட்டவிரோத பண பரிமாற்றம்னா அவங்க பிடிப்பாங்க. யார் யார் பண பரிமாற்றத்தில் சந்தேகம் வருதோ அவங்க வீட்டுக்கு ரைடு வராங்க. செந்தில் பாலாஜியை பிடிச்சாங்க. செந்தில் பாலாஜி அவங்க தம்பியை வச்சுக்கிட்டு 300 கோடியில் வீடு கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட 1000 பேர்த்துக்கு மேலே வேலை வாங்கி தரேன்னு பணத்தை வாங்கியிருக்காரு. ஸோ தப்பு செய்யாமே அங்கே இடியில் வந்தாங்க. duraimurugan மணல் கொள்ளையில் 50,000 கோடி சம்பாரிச்சிட்டாருன்னு உங்கள் கட்சிக்காரவங்களே சொன்னாங்க. அந்த வீடியோலாம் வலைதளங்களில் வந்துருங்க. அப்போ அங்கே போய் இப்போ பிடிக்காமல் வேறு என்ன பண்ணுவாங்க? பணப்பரிமாற்றத்தில் வந்தது சந்தேகம், பிடிச்சாங்க. பொன்முடி வீட்டில் ரைடு அடிச்சாங்க. பொன்முடி செம்மண் குவாரியில் பயங்கரமாக அவர் பையன் பேரில் எடுத்து கான்ட்ராக்டை எடுத்து அதில் ஆயிரக்கணக்கான கோடி சம்பாரித்து யுஏஏ சவுதி அரேபியாவில் கம்பெனி ஆரம்பிச்சிருக்காரு. இதெல்லாம் எடுத்து அவர் வீட்டுக்கு போனாங்க. அது இதுவரை அவங்க ரைடு அடித்தவங்க. மற்றது இன்கம் டேக்ஸ் பார்த்தீங்கன்னா ஏவா வேலுவை பற்றி உங்களுக்கு தெரியும். பொதுப்பணித்துறை கான்ட்ராக்டு பூரா அவர் தான். அப்போ அதில் தப்பு பண்ணுறாரு. அப்போ இவங்க தப்பு பண்ணவங்க வீட்டில் தான் போய் ரைடு அடிக்கிறாங்க. இன்னும் ரைடு அடிக்க வேண்டியது ஸ்டாலின் வீட்லேயும் உதயநிதி வீட்லேயும் இருக்குல்ல. ஏன்னா பிடிஆர் என்ன சொன்னார்?
உதயநிதியும் சபரீசனும் 2 வருஷத்தில் 30,000 கோடி சம்பாதிச்சிட்டாங்கன்னு அவங்க கட்சிக்காரவங்களே சொன்னாங்க. அப்போ அவங்க வீட்டுக்கு இன்னும் ஏன் ரைடு அடிக்காமல் இருக்காங்கங்கிறது தான் கேள்வி. அதனால் அங்கேயும் ரைடு வரணும். அவங்களெல்லாம் விட்டுட்டு கீழ்மட்டத்தில் மட்டும் ரைடு அடிக்கிறது தப்பு. மேல் லெவலில் எவ்வளோ அதிகம் சம்பாதிச்சவங்க வீட்டில் ரைடு அடிங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.
இப்போ duraimurugan வீட்டில் வரும்போது கூட அவர் இப்போ செய்தியாளர்கள் போய் கேட்குறாங்க. அவர் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியல வந்திருக்காங்க, அவருக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க, வேற எதுவுமே எனக்கு தெரியாது அப்படிங்கிற ஒரு வார்த்தை வெண்பிக்கிறாரு. ஆனால் அன்னைக்கு நைட்டே டெல்லிக்கு ஒரு பயணமாக போகிறாரு.
24 மணி நேரம் ரைடு அடித்தாங்க. வந்த உடனே போயிடல, 24 மணி நேரம் ரைடு அடித்தாங்க. ரூமுக்குள்ளே இருந்த லாக்கரு சாவி இல்லைன்ட்டாங்க. பொன்முடி வீட்லேயும் அவரும் அதே தான் சொன்னார். அந்த ஒரு பீரோவை திறக்கவே முடியலை, சாவி இல்லை. அப்புறம் உடைச்சாங்க, இங்கேயும் உடைச்சாங்க, அங்கேயும் உடைச்சாங்க. அதனால் 24 மணி நேரம் ரைடுக்கு அப்புறம் முக்கியமான ஆவணங்களை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒன்றுமே எடுக்கலைன்னா எதுக்கு இப்போ டெல்லிக்கு ஓடணும் duraimurugan? டெல்லிக்கு போகிறவங்கெல்லாம் சீதாராமன், நிர்மலா சீதாராமன் தான் போய் பார்ப்பாங்க. ஜி ஸ்கொயரில் ரைடு அடித்த உடனே ஸ்டாலின் போய் ஏர்போர்ட்டில் போய் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்தார். அதே மாதிரி இப்போவும் அவர் எங்கே போயிருக்காருன்னா நிர்மலா சீதாராமன்ட்ட தான் ஓடி இருப்பார். ஓடி போய் இங்கே உதவி கேட்டிருப்பார். அதனால் இது வந்து ஒன்றுமே இல்லைன்னா அவர் டெல்லி போக வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது தான் கருத்து.
இப்போ நீங்கள் சொல்வது போல தான் அந்த பிரச்சனை ரொம்ப பெருசாக பேசப்படுச்சு. காலையிலேருந்து மாலை வரை பெருசாக இருந்துச்சு. இவர் இரவு நேரத்தில் டெல்லிக்கு பயணம் புறப்படுறாரு. ஆனால் அடுத்த நாள் அது எந்த செய்தியுமே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு.
ஜி ஸ்கொயரில் ரைடு அடிச்சுக்கிடும்போது ஸ்டாலின் போய் ஏர்போர்ட்டில் நிர்மலா சீதாராமனை பார்த்துட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஜி ஸ்கொயர் ரைடே நின்று போச்சு. இவர் பொன்முடியையும் பையனையும் இரவு நேரத்திலலாம் கூப்பிட்டு விசாரித்தாங்க. என்னமோ நடக்க போகுதுன்னு நினச்சோம், மறுநாளே நின்று போச்சு. அதனால் எப்போவுமே இடி இன்கம் டேக்ஸும் வேகமாக வருவாங்க. அங்கே சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து இவங்க யாரையாச்சும் ரெக்கமெண்டேஷன் இது பண்ணணுன்னா வாயை திறக்க மாட்டாங்க. இது வந்து எல்லா இதுலேயும் நடக்கிறது தான்.
இப்போ பிஜேபி வந்து பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி திமுக அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு மக்கள்கிட்ட இருக்கிற அவங்க அரசியல் களத்திலையும் சரி தேர்தல் களத்திலையும் சரி எடுத்துட்டு வர முக்கிய ஒரு முன்னெடுப்பாக இருக்கு. பாசிச பாஜக தமிழகத்தில் வந்துடக்கூடாது, அவங்கள எதிர்த்து நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பாக இருக்காங்க. ஆனால் இப்போ நடக்கும் போது இப்போ நீங்கள் சொல்வது போல் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு சந்திக்க போறாங்க அப்படிலாம் பார்க்கும்பொழுது அவங்களாச்சும் உள்ள ஏதாச்சும்
திமுகவுடைய பி டீம் தான் பிஜேபி. அதில் மாற்று சந்தேகம் யாருக்குமே வேணாம். கனிமொழியை வந்து தூத்துக்குடியில் நிற்கிறேன், எனக்கு எதிர்த்து பவர்ஃபுல்லான ஆள் போடுங்கன்னு அமித்ஷாட்ட கேட்குறாரு. அதை பாமக இதுக்கு தமாகவுக்கு கொடுத்துட்டாங்க. அதாவது வாசன் கட்சிக்கு, தமிழ் மாநில காங்கிரஸுக்கு கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் பிஜேபி வந்து அவங்களுக்கு மறைமுகமாக உதவி செய்கிறாங்களா இல்லையா? அவர் கருணாநிதிக்கு நாணயமே போடுறாங்க பேரில். மத்திய மந்திரி வந்து திறந்து வச்சுட்டு போகிறாரு. கருணாநிதிக்கு 80 அடி செலவு திறக்கிறாங்க. சுற்றுப்புற சூழலிருந்து அனுமதி கொடுக்குறாங்க மத்திய அரசாங்கம். மத்திய அரசாங்கம் திமுகவுக்கு மறைமுக உதவி தான் செய்கிறாங்க.
பாஜகவை நம்பாதீங்கிறது தான் நான் சொல்கிறது. பாஜக ரெட்டை வேஷம் போடுறாங்க, திமுகவை எதுக்குற மாதிரி இந்த பக்கம் அது பண்ணுற மாதிரி.
எதற்காக
அன்னைக்கு 75 ஆண்டுகள் 75 நாள் வந்து ஜெயலலிதா வந்து அப்போலோவில் உடம்பு சரியில்லாமல் இருந்தார். மோடி ஒரு தடவையாச்சும் வந்து பார்த்தாரா? அவர் நண்பர்னு எல்லாம் சொன்னாங்கல்ல. அதே கருணாநிதி வந்து உடம்பு சரியில்லாமல் கோபாலபுரத்தில் இருந்தார். மோடி வீட்டுக்கு போய் பார்த்தாரா இல்லையா? ஆக பாஜக வந்து திமுகவுக்கு அடிவரடியாக இருந்து எல்லா வேலையும் பண்ணுறாங்க. காரணம் நீங்கள் கேட்டது 23 எம்பி திமுகவில் இருக்குது, பாஜகவுக்கு இப்போ மெஜாரிட்டி இல்லை. அதனால் இவங்க தயவு வேணுங்கிறதுக்காக அவர்களுக்கு எல்லா வித உதவியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபிக்காரங்களுக்கெல்லாம் சொல்கிறேன், பிஜேபியை நம்பாதீங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் வந்து நடித்து கொண்டிருக்கிறார்கள் பிஜேபி.
இந்த அளவுக்கு திமுக இறங்கி வேலை பார்ப்பதற்கு என்ன சார் வந்து மக்களிடையே வந்து ஒரு வெளித்தோற்றம் ஒரு தோற்றமும் அந்த பக்கம் இன்னொரு தோற்றமும் வச்சுக்கிட்டு இப்போ இடி ரைட்லாம் வர்றதுக்கு எதற்காக சார் இருக்கும்? ஏன்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் தான் இருக்கு இடி எல்லாம். அப்படி இருக்கும் பொழுது அவங்களே ரைடு விட்டு அவங்களே நிப்பாட்டுற மாதிரி தானே சார் இப்போ இருக்கு.
ரைடு வந்து அவங்க வந்து இடி இவங்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் பார்த்து தான் அடிப்பாங்க. அது நிறுத்துறதை பாஜக போய் நிறுத்திடுவாங்க. அவங்க முக்கியமான ஆளை பார்த்தா பாஜக நிறுத்திடுவாங்க. ராஜ்நாத் சிங் அவங்க கையில் வச்சுருக்காங்க, நிர்மலா சீதாராமனையும் கையில் வச்சுருக்காங்க. இவங்கெல்லாம் இவங்களுக்கு உதவி செஞ்சுக்குவாங்க. அதனால் வெளியில் வந்துக்கிட்டு பாஜக திமுகவுக்கு எதிர்ப்புங்கிற மாதிரி ஒரு உருவத்தை உருவாக்குவாங்க.
இப்போ தமிழகத்தில் இப்போ அடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த மறைமுகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு கூட்டணி வெளிப்படையாக அப்படி அமைவதற்கு வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
பிஜேபியுடைய திமுக எலெக்ஷனில் பிஜேபியோட கூட்டு வைக்கவே மாட்டாங்க. ஆனால் எலெக்ஷனில் ஜெயித்ததுக்கப்புறம் கூட்டணி மந்திரி சபையில் போய் சேருவாங்க. எலெக்ஷனில் வச்சா சிறுபான்மையினர் ஓட்டு வந்து விழுகாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்கள ஏமாத்துறதுக்காக எலெக்ஷனில் மதவாத கட்சி பிஜேபிம்பாங்க. 1999 இப்படி தான் பண்ணாங்க. ஜெயித்த உடனே கருணாநிதி நிரந்தரமான ஆட்சி தேவை, அதனால் பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்குறோன்னு வச்சுட்டு முரசொலி மாறனை போய் பிஜேபி அரசாங்கத்தில் மந்திரி ஆக்கினாங்க. இதுதான் அவர்கள் வரலாறு. அதனால் அவங்க பேசுகிறதுக்கும் அவங்க செயல்படுறதுக்கும் சம்மந்தமே இருக்காது.
இப்போ இந்த இடி ரைடு, அதாவது இப்போ duraimurugan வீட்டில் விடப்பட்டதாக இருக்கட்டும், அப்போ கதிரானந்த் அவரோட மகன் வீட்டில் விடப்பட்ட இந்த இடி ரைடாக இருக்கட்டும், நிறைய டாக்குமெண்ட் கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. இது அடுத்த கட்டத்துக்கு நகருமா?
நகராது. போன எலெக்ஷனில் எம்பி எலெக்ஷன் 2019 இதே கதிரானந்த் வீட்டில் 10 கோடி ரூபா 11 கோடி ரூபா மூட்டை மூட்டையாக அள்ளிட்டு போனாங்க. இப்போ 6 வருஷம் ஆச்சு, ஏதாச்சும் நடந்ததா? இப்படி தான். இதுதான் பிஜேபி. எதுவும் பண்ண மாட்டாங்க, அதோடு மூடிடுவாங்க.
இதுக்கு மேலே சார் இந்த இடி ரைடு இது இன்னும் தொடர்றதுக்கு வாய்ப்புகள் ஏதேனும் இருக்குதா?
தொடர்ந்து இருக்கன்னா ஈடி அவன் பார்ப்பான், அப்பப்போ இது பண்ணி சொல்லி அவங்க சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஏதாச்சும் தெரிய வந்ததுன்னா போய் வேறு ஈடு அடிப்பாங்க. அதெல்லாம் கந்துடைப்பு, அவ்வளோதான். கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் புஸ்வானம் மாதிரி ஆயிடும்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ வெளிப்படையாக திமுக பாஜக இப்போ எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆளுநரை எதிர்க்கிறாங்க, நீங்கள் வந்து அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு பிஜேபி வெளிப்படையாக எதிர்க்கும் பொழுது அது எப்படி மக்களிடையே கொண்டு வந்து சேர்க்க முடியுது இந்த விஷயத்தெல்லாம்?
அவங்களுக்கு அதெல்லாம் இல்லைங்க. மக்களுக்கு 4000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுடுவான் அப்படிங்கிற நம்பிக்கை, கொள்கையாவது மண்ணாங்கட்டியாவது. என்ன எதுக்குறாங்க கவர்னரை போய் இவங்க என்னத்தை எதிர்த்துக்கிடுச்சு? அந்த பேர் வந்து ஒரு IPS படித்தாள், ரா ஐபிங்கிற மாதிரி மிக முக்கியமான உளவு பிரிவுகள் எல்லாம் இருந்து பல விஷயத்தை பார்த்தார். நீங்கள்லாம் ஒன்றும் சரியாக படிக்காத அரசியல்வாதி, உங்களுக்கெல்லாம் அவர்கிட்ட போய் போட்டி போடுற அளவுக்கு அடிப்படை தகுதி இருக்கா? உங்களுக்கு கூமுட்டைங்க இவங்க. அந்த ஆள் பிரில்லியன்ட். அவர் நாட்டு பாதுகாப்பு, நாட்டுப்பற்று இப்படி தான் பார்ப்பார். அவர் உங்களோட சண்டை போடுறாருன்னா இவங்க வந்துக்கிட்டு அரசியல் சட்டத்தை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. தேசிய கீதம் தான் இசைக்கணும். கவர்னர் வரக்கூடிய விழாக்கள்லையும் ஜனாதிபதி வரக்கூடிய விழாக்கள்லையும் முதல்ல தேசிய கீதம் இசைச்சிட்டு அப்புறம் நீங்கள் தமிழ் தாய் வாழ்த்து இதெல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் தேசிய கீதத்தோடு முடிக்க வேணும்னு அரசியல் சட்டத்தில் சொல்லுது. இந்த அரசியல் சட்டத்தில் சொன்ன விஷயத்தை தான் மத்திய உள்துறை வந்து உள்துறை அமைச்சகம் ஆர்டராகவே போட்டிருக்காங்க. இப்படி தான் பண்ணணும். நான் அதை பண்ண மாட்டேன், எடுத்தோடனே தமிழ் தாய் வாழ்த்து தான் இசை பண்ணேன். சட்டம்னு ஒன்று இருக்குல்ல, அதை தான் அவர் சொல்கிறார். போன தடவையே சொன்னார், முதல்ல தேசிய கீதம் போடு, தமிழ் தாய் வாழ்த்து போடு. முடியாதுன்னா கிளம்பிட்டார். இந்த தடவை வந்தார், மறுபடியும் தேசிய கீதம் போடல, கிளம்பிட்டார். அவர் செஞ்சது ரைட்டு. ஆனால் எனக்கு என்ன பரிதாபம், அந்த முட்டாள்கிட்ட போய் இப்போ படித்த மனுஷன் மாட்டிக்கிட்டார். அவனுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியுது இல்லை. எவனை எதிர்க்க சேர்ந்த திருமாலாம் கேட்டால் எல்லா கூட்டத்திலையும் தமிழ்தாய் வாழ்த்தையோ எல்லா கூட்டத்திலையும் முடியாது. அரசியல் சட்டத்தில் கவர்னர் ஜனாதிபதி கலந்துக்கிட்டாங்கன்னா இதுதான் முறைன்னு சொல்லும்போது நீங்கள்லாம் படித்தவங்க தானே, எப்படி நீங்கள் அதை இது பண்ணணும்? நியாயப்படுத்தி பேசலாமா? உன் கூட்டணி கட்சின்னா நியாயப்படுத்தி பேசலாம். எல்லாம் படிச்சிருக்கீங்களா இல்லையா? எல்லா சர்டிஃபிகேட்டையும் செக் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுதான் சட்டசபையில் அவர் சொல்கிறது. அதுதான் நாகாலாந்து சட்ட கவர்னராக இருக்கும்போது அங்கே சட்டசபையில் இதை ஃபாலோ பண்ணலை. அவர் வந்து இது மாதிரி ஃபாலோ பண்ணுங்கப்பான்னு சொன்னார். இதெல்லாம் நம்ம வந்து தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் அவமதிக்கிறது ஒன்றும் இல்லை. தமிழ் தாய் வாழ்த்தை போடாதீங்கன்னு அவர் சொல்லலையே. தேசிய கீதம் இசைச்சிட்டு அதை போடுங்கப்பா. ஏன் ஜெயலலிதா இருக்கும்போது பண்ணலையா? ரோசையா கவர்னராக இருக்கும்போது தேசிய கீதத்தை பாடிட்டு தமிழ் தாய் வாழ்த்துட்டு, இதுதாங்க ப்ரொசீஜர். நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற விழாக்களுக்கு வேறு ப்ரொசீஜர். தமிழ்நாட்டில் நடக்கிற விழாக்களுக்கு எடுத்த உடனே தேசிய கீதம் பாட தேவையில்லை. தமிழ் தாய் வாழ்த்து பாடிட்டு கடைசி தான் தேசிய கீதம். எல்லா விழாக்களும் அப்படி தான். ஆனால் கவர்னரும் ஜனாதிபதியும் கலந்து கொண்டால் அவங்க வந்து கான்ஸ்டிடியூஷன் அரசியல் சட்டத்தின் பிரதிநிதி. அந்த நாள் அரசியல் சட்டத்தின் பிரதிநிதிக்கு தனிப்பட்ட முறை அப்படிங்கிறது தான் இந்த சட்டம். அவர் சொல்லி சொல்லி பார்க்குற பூரா முட்டாளுங்க, இவனுக்கு புரியலை, எவனுக்குமே அந்த சட்டமும் புரியலை, அவன் கத்திக்கிட்டு இருக்கான். எங்கே போயிட்டு என்னத்தை சொல்லுது?
இப்போ இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, காஸ்டிங் பேர்ல்ஸ் பிஃபோர் ஸ்வைன்ஸ். பன்றிகளுக்கு முன்னாடி பவளங்களை போட்டால் பன்னிகளுக்கு பவளத்தை பற்றி என்ன தெரியும்? அது கத்திக்கிட்டு தான் இருக்கும். அது மாதிரி இவர் வந்து பன்றிகளுக்கு முன்னாடி பவளத்தை போடுறாரு, அதுக்கு ஒன்றும் தெரியாது, பன்னிக்கு என்ன தெரியும், அதனால கத்திக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தான்.
ஓகே சார், உங்க கருத்துக்களை பரிமாறி கொண்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.